Hello friends, welcome to Tasty Chef Mom. நம்ம இன்னைக்கு பார்க்குறது வெந்தய குழம்பு. எப்பவும் சாம்பார் புளிக்குழம்புன்னு செய்கிறத விட இந்த மாதிரி வித்தியாசமாக செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெய் ஊற்றாமல் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வறுத்து போடுறதுனால ரொம்பவே மணமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இது நல்லா அரிசி பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்தோம்னா சரியா இருக்கும். கருக விடாமல் மீடியமான ஹீட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிசி நல்லா வெள்ளையாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு இந்த பவுடரை ஃபஸ்ட்டு நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜாரில் போட்டுட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கூடவே உளுந்து அரை ஸ்பூன். இது எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 10 வெங்காயத்தை சின்ன வெங்காயம் 1 2ஆக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் ஒரு 10 பூண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் முழுசாக வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறனால பாடியில் ஹீட் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். வாரத்துக்கு ஒரு தடவையோ 2 தடவையோ நம்ம இந்த மாதிரி செய்யும்போது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த சைஸ் புளி ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு 2 தக்காளி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் நீங்கள் 3 தக்காளி கூட போட்டுக்கலாம். நம்ம புளி ஊற்றுறதுனால தக்காளி கொஞ்சம் கம்மியாகவே போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
மீடியமான ஹீட்டில் வச்சு தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், தொக்கு மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போது மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், உப்பு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். வீடியோவில் கவர் ஆகலை போல். இது எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு சீரகத்தை ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சது எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக ஸ்லோவாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியையும் நம்ம அது கூட ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம அரிசியெல்லாம் அரைச்சிருக்கிறதுனால சீக்கிரமாக கெட்டி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். அப்பப்போ அடியில் கலந்து விட்டுக்கோங்க. இது நம்ம ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுருந்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு மறுபடியும் திறந்து திறந்து கலந்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா திக்காகி இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி வந்துடும். அது வரைக்கும் இந்த புளி வாசமெல்லாம் போகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருக்கணும். சீக்கிரமாக கெட்டியாயிரும். இப்போ கடைசியாக 1 ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இது வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். அதெல்லாம் சேர்த்து போடும்போது நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏதாவது ஒன்று வீட்டில் என்ன இருக்குதோ அது போட்டுக்கலாம். நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். நீங்கள் வெல்லமோ கருப்பட்டியோ கொஞ்சோண்டு ஒரு துண்டு போட்டால் போதும். பாருங்க, இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தொக்கு மாதிரி வந்திருக்கு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.